Welcome to Kanishka real estate.
இப்போ தான் மொதல் தடவை நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் ஃப்யூச்சரில் போடுற வீடியோலாம் உங்களுக்கு ரிசீவ் ஆகுங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒரு காம்ப்ளெக்ஸுங்க. காம்ப்ளெக்ஸை சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ரெசிடென்ஷியல் ஏரியா தாங்க. கும்பகோணம் டவுன் லிமிட்டில் நால்ரோடு திருவள்ளுவர் நகர் அருகில் இருக்குதுங்க இந்த காம்ப்ளெக்ஸு. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெசிடென்ஷியல் ஏரியா தாங்க. பக்கா டவுன் லிமிட்லேயே இருக்குதுங்க. இதுதாங்க காம்ப்ளெக்ஸோட ஃப்ரண்ட் லுக் அண்டு எலிவேஷனுங்க, எக்ஸ்டீரியர் வியூங்க. ஹவுஸு ஃப்ரண்டேஜில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேஃப்டி மெட்டல் கேட்டு கொடுத்துருக்காங்கங்க. ஃப்ரண்டேஜில் பார்த்தீங்கன்னா 2 வீலர் பார்க்கிங்கு, கார் பார்க்கிங் வசதி எல்லாமே இருக்குதுங்க. அட்டன் டயத்தில் பார்த்தீங்கன்னா 3-4 பைக்கு, கார் பார்க் பண்ணிக்கலாங்க. இந்த காம்ப்ளெக்ஸை சுற்றி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காம்பவுண்ட் வால் பண்ணியிருக்காங்கங்க. இந்த காம்ப்ளெக்ஸை சுற்றி ஃபுல்லாக செட்பேக் ஏரியா இருக்குதுங்க. இந்த காம்ப்ளெக்ஸோட ஏஜ் பார்த்தீங்கன்னா 4 இயர்ஸுங்க. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காம்பவுண்ட் வால் கொடுத்துருக்காங்கங்க ரெண்டு பக்கமும். இந்த காம்ப்ளெக்ஸை பொறுத்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 5 ஹவுஸ் இருக்குங்க. 4 ஹவுஸில் பார்த்தீங்கன்னா சிங்கிள் பெட்ரூம் ஹால் கிச்சனுங்க. ஒரு ஹவுஸில் மட்டும் பார்த்தீங்கன்னா டபுள் பெட்ரூம் ஹால் கிச்சனுங்க. இது ஒரு ஹவுஸுங்க. இது ஹாலுங்க. இது இந்த மனையோட சதுரடி பார்த்தீங்கன்னா 30 அடி அகலமும் 90 அடி நீட்டும் இருக்குதுங்க. டோட்டல் 2700 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. இந்த ஒரு ஹவுஸ் மாதிரி தாங்க பேலன்ஸ் உள்ள 4 ஹவுஸுமே இருக்கும். 3 in 1 நல்லா பெரிய விண்டோ, பெயிண்டிங் ஒர்க்கு சூப்பராக செஞ்சுருப்பாங்கங்க. பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிரவுண்ட் ஃப்ளோரில் 2000 ஸ்கொயர் ஃபீட்டு, ஃபஸ்ட் ஃப்ளோரில் 2000 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. டோட்டல் 4000 ஸ்கொயர் ஃபீட்டுங்க பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷனு. இது பெட்ரூமுங்க. இது பெட்ரூமை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 in 1 contra colour, 2 in 1 நல்லா பெரிய விண்டோ எல்லாம் கொடுத்துருக்காங்கங்க. திங்ஸ் வச்சுக்கிறதுக்கான கபோர்டு வசதி. மேலே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக உங்களுக்கு திங்ஸ் வச்சுக்கிறதுக்கான லாஃப்ட் வசதி எல்லா வசதியுமே கொடுத்துருக்காங்கங்க.
வித் அட்டாச் பாத்ரூமும் இருக்குதுங்க. பாத்ரூம் வெளில பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லோ சீலிங் வசதியில் திங்ஸ் வச்சு கொடுத்துருக்காங்கங்க. வெஸ்டர்ன் டாய்லெட்டு, ஏர் வெளில பார்த்தீங்கன்னா விண்டோ வித் அட்டாச் பாத்து எல்லா வசதியுமே கொடுத்துருக்காங்கங்க. இது கிச்சனுங்க. கிச்சனை பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேலே ஃபுல்லாக லாப்ட் வசதி கொடுத்துருக்காங்கங்க. ஃபுல்லாக திங்ஸ் வச்ச கபோர்டு, ஏர் வெளில போகிறது 2 in 1 பெரிய விண்டோ, ஃபுல்லாக லாப்ட்டு திங்ஸ் வச்சுக்கிறதுக்கு, ஸ்டீல் வாஷ் பேசனும், அண்டர்லேயும் பார்த்தீங்கன்னா திங்ஸ் வச்சுக்க ஸ்டோரேஜ் ஸ்பேஸு எல்லா வசதியுமே கொடுத்துருக்காங்கங்க உங்களுக்கு. இந்த மனையோட திசை பார்த்தீங்கன்னா நார்த்து ஃபேஸுங்க, வடக்கு பார்த்த மனைங்க. இது காமன் இண்டியன் டாய்லெட்டுங்க. ஏர் வெளில போகிறதுக்கான விண்டோ வித் அட்டாச் பாத் வசதி எல்லாமே கொடுத்துருக்காங்கங்க. இது ஸ்டேர் கேஸுங்க. இப்போ நம்ம பார்த்த ஹவுஸ் மாதிரி தாங்க பேலன்ஸ் உள்ள 4 ஹவுஸுமே இருக்குங்க. பேலன்ஸ் உள்ள 4 ஹவுஸும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபஸ்ட் ஃப்ளோரில் லாக்கில் இருக்குதுங்க. லொக்கேஷன் நியர்பைலே பார்த்தீங்கன்னா ரயில்வே ஸ்டேஷனு, பஸ் ஸ்டாண்டு, சுகம் ஹாஸ்பிட்டலு எல்லாமே இருக்குதுங்க. இது ஒரு ஹவுஸுங்க. எல்லா ஹவுஸுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லாக்கில் இருக்குதுங்க. இது ஒரு ஹவுஸுங்க. 4 ஹவுஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு single bedroom with attach bathroom. ஒரு ஹவுஸில் மட்டும் பார்த்தீங்கன்னா டபுள் பெட்ரூமு வித் அட்டாச் பாத்ரூமும் இருக்குதுங்க. இது ஒரு ஹவுஸுங்க. இந்த காம்ப்ளெக்ஸை நேரில் பார்க்கணும்னு விரும்புகிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் உள்ள நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கங்க, பார்க்கலாங்க.
இது போன்று உங்களுடைய வீடு, மனை, நிலம், தோட்டம் சேல் பண்ணணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். கும்பகோணம் மற்றும் தமிழ்நாடு முழுவதும் சிறந்த முறையில் விற்றுத்தரப்படும். Thanks for வாட்சிங் அவர் வீடியோ.